சார்.
இது அதான் சொன்னேனே, ஒரு அரசியல்னா அது வேற, that's different ball game. அது நமக்கு சினிமா தான், சினிமா ஓகே, அதோட போகுது, ஹாப்பி.
அர்ஜுன் சார், இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க.
சொல்லு,
அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவம் என்ன? ரெண்டாவது, ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது, அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க?
இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்க. இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்று, ஓகே, உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு. இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள், அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும். ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்க எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அது அந்த மாதிரி.
சார், அர்ஜுன் சார், இப்போ வேட்டையனுக்காக கங்குவா ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம படம் இங்க இங்க சார், இங்க நம்ம படம் அந்த படம் 10ஆம் தேதி வருது, நம்ம படம் 11ஆம் தேதி வருது. அது எப்படி பாக்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியட்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான். இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்துல மருமக புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா?
அந்த தைரியம்லாம் இல்லைங்க, இல்லை. அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர். இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும், போது போதும்னு ஆகிடும். இங்கே இப்போ பிளான் பண்ணி, தெலுங்கில் பிளான் பண்ணி, கன்னடத்தில் பிளான் பண்ணி, ஹிந்திலேயே பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும், நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு பேசணும், இதெல்லாம். ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம், ரஜினி சார் படம், அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை.
துருவா சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். மாமா வந்து கொஞ்சம் காலம் கழித்து தான் பேட்ரியாட்டிசம், தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க. அது வரைக்கும் லவ், ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க. உங்களை அஞ்சாவது படத்துலயே அப்படி பேட்ரியாட்டிசத்துக்கு பெரிய லெவல்ல கதை எழுதி தள்ளிட்டாங்களே, அது நீங்களே விரும்பி ஏத்துக்கிட்டதா மாமாவோட பாணியில செய்யறதுக்கு என்ன அப்படின்றத சொல்லுங்க.
இல்லை, என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் sir. So I got this much before, அவ்வளோதான்.
துருவா சார், இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிறைய.